அனைவருக்கும் வணக்கம். 1 ஏக்கர் 57 சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா மானாம்பதி அருகில் இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. மாநில நெடுஞ்சாலையிலிருந்து 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் இருக்குது. காஞ்சிபுரத்துலேருந்து இந்த இடம் 27 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. உத்திரமேரூர்லேருந்து இந்த இடம் 12 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. நல்லா விவசாயம் பண்ணிகிட்ருக்க இடம். இந்த இடத்துல ஒரு 200 மீட்டருக்கு மண் ரோடு வழியாக தான் வரணும். இந்த இடத்துல ஒரு கிணறு, ஒரு இலவச மின் இணைப்பு இருக்குது. நல்லா விவசாயம் பண்ணிகிட்ருக்க இடம், புஞ்சை நிலம். பாருங்கள், நல்லா பயிர் வச்சு பயிர் அறுவடை பண்ணுற நிலைமையில் இருக்குது. பக்கத்துலேயே பாருங்கள், வாழை மரம், தென்னை மரம் எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த இடம் ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குது. வேலைக்கு ஆள் வேணுனாலும் ஈஸியாக கிடைக்கும். இந்த இடத்தோட விலை 1 ஏக்கர் 30 லட்சம், நெகோஷியபிள். இந்த இடத்தோட மேலும் ஏதாவது தகவல் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த இடத்த பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு காட்டுறோம். நன்றி, வணக்கம்.